Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். அதிகப்படியாக நம்மேல் கண் திருஷ்டி இருந்தால் அது வெளியேற ஒரு எளிய வழியை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எந்த ஒரு நல்ல செயல் நடந்தாலும் தீய செயல் நடந்தாலும் அதனால் கண் திருஷ்டி ஏற்படுவது ரொம்பவே சகஜமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் என்று அன்றைய காலத்துல ஒரு பாடல் உண்டு. அது முழுக்க முழுக்க உண்மை. நாம் நன்றாக இருந்தாலும் நம்மை பற்றி பேசுவார்கள், நாம் தாழ்ந்து போனாலும் நம்மை பற்றி பேசுவார்கள். இப்படி நம்மை பற்றி பிறர் பேசினாலேயே நமக்கு கண் திருஷ்டியானது ஏற்படும். அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை நீக்குவதற்கு ஒரு சில பரிகாரங்களை தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே நம்ம வீட்டுல கண் திருஷ்டியானது ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அந்த வகையில வீட்டு வாசல்ல கண் திருஷ்டி விநாயகர் படத்தை மாட்டி வைப்போம். ஆனா அந்த விநாயகருக்கு உரிய வழிபாட்டு முறைகளை நம்ம பின்பற்ற மாட்டோம். அந்த விநாயகரை வீரகணபதி என்று கூறுவோம். கைகளில் ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய இந்த வீர கணபதி என்பவர் விநாயகரின் உடைந்த தந்தத்திலிருந்து வெளிப்பட்டவராக திகழ்கின்றார். ஆயுதங்களை வைத்திருக்கும் உக்கர தெய்வங்களுக்கு நாம் முறையாக வழிபாடு செய்தால் அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள். அந்த வகையில உக்கர விநாயகராக திகழக்கூடிய இந்த வீர கணபதியை நாம் முறையாக வழிபட்டால் தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கும். ஆனா நம்ம என்ன செய்வோம்? இந்த நிற்கக்கூடிய கணபதியை வாங்கி வீட்டில் வைத்தால் கண் திருஷ்டி ஏற்படாது என்று வாங்கி அதை மாட்டுவதோடு சரி, அதற்குரிய வழிபாட்டை நாம் மேற்கொள்வதில்லை. இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அடுத்தபடியாக நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கண் திருஷ்டி எங்க இருக்கும்னா தொழில்ல. தொழில் நன்றாக நடந்தால் கண் திருஷ்டி ஏற்படும். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்தால் கண் திருஷ்டி ஏற்படும். புதிதாக ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலும் அதற்கு கண் திருஷ்டி ஆனது உண்டாகும். குடும்பத்தோடு சந்தோஷமாக வெளியில் சென்றாலும் கண் திருஷ்டியானது ஏற்படும். இந்த கண் திருஷ்டி மிகவும் மோசமான ஒன்று. ஒரு முறையாவது வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையும் அமர வைத்து சுற்றி போடும் வழக்கம் இருப்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த செயலை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அதனால அந்த கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், பாதிப்புகள் குறையும். தொழில் செய்ய இடத்துல பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தொழில் ஸ்தாபனத்துல 2 சிறிய தட்டை வைத்து அதில் சிறிது வெண்கடுகை போட்டு அதற்கு மேல அகல் விளக்கை வைத்து கடுகு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் தொழில் செய்யும் இடத்திற்கு வரும் அனைவரும் பார்க்கும்படி இருக்க வேண்டும். காலையிலையும் மாலையிலையும் தினமும் ஏற்றலாம். இயலாதவர்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏற்றுவது சிறப்பு. இப்படி ஏற்றும் பொழுது இந்த தொழில இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்துமே நீங்கும். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு படுக்க போவதற்கு முன்பாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் அமர வைத்து குடும்ப தலைவி அவர்களுடைய கைப்பிடி அளவு வெண்கடுகை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவரையும் வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு வீட்டிற்கு வெளியே, அதாவது தலைவாசலுக்கு வெளியே வந்து தன்னைத்தானே 3 முறை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் சுற்றி அந்த வெண்கடுகை தூக்கி எறிந்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலமும் நம்மை பிடித்திருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் விலகும். அதிகப்படியான கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு சிறிய பரிகாரம் இருக்கு. இந்த பரிகாரத்திற்கு கண்ணாடி பவுல் ஒண்ணு வேணும், கல்லுப்பு, கறி துண்டுகள் 4. அடுப்பெரிக்கும் கறி துண்டுகள் சுலபமாக கிடைக்கும், அதை வாங்கி கொள்ளுங்கள். 4 கண்ணாடி பவுல் நிரம்ப கல்லுப்பை கொட்டிவிட்டு அதன் மேலே ஒவ்வொரு கறி துண்டு வைத்து அதை அப்படியே உங்களுடைய வீட்டின் 4 மூலைகள்லையும் வைக்க வேண்டும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை முதல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை 7 நாட்கள் அந்த 4 மூலைகள்லையும் இந்த கல்லுப்பின் மேல் கரித்துண்டு இருக்கும் போது உங்களுடைய வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் விரைவாக வெளியேறுவதை நம்மால் உணர முடியும். 7 நாட்களும் பூஜை அறையில விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு குலதெய்வத்தின் பெயரை 27 முறை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். 7 நாட்கள் நிறைவடைந்தவுடன் அந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு பெரிய பாத்திரத்துல நிரம்ப தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த கல்லுப்பையும் கரித்துண்டையும் அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல கொட்டிவிட வேண்டும். இப்படி செய்யும் பொழுது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை விலக்க ஒரு எளிமையான பரிகாரம் இது. குலதெய்வத்தை வேண்டி நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். 7 நாட்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி கண் திருஷ்டியானது விலகுவதோடு இனி வரக்கூடிய நாட்கள் நல்லதே நடக்கக்கூடிய காலமாக நமக்கு அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.